போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வைவான், போலீஸ் பன்றிகள் ஒழிக, லஞ்சம் வாங்கி நாய்கள். இவன் பேசுகிறான், லஞ்சம் வாங்கி நாய்கள் ஒழிக அப்படின்னு சொல்லி பேசுகிறேன். அடிச்சோன்னே அவன் என்ன பண்ண, வேட்டி தூக்கிட்டான். ஐயோன்னு வேட்டி தூக்குன எங்கள் வீட்டுக்காரம்மா. அப்போ என்னமோ நான் ஆச்சரியமா இப்படின்னு குனிஞ்சு பார்த்தா அப்படி. அது கீழே உள்ள நான் வேலை பார்க்குறப்ப சிப்பாய் மகன் சிப்பாய் மகன் ஒரு அவன் ஒரு ரவுடி பையன். போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வைவான், போலீஸ் லஞ்சம் வாங்கி நாய்கள், போலீஸ் பன்றிகள் ஒழிக அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து வைவான். அவன் எனக்கு முன்னாடி இருந்து அப்படின்னு ஒரு கேஸை போட்டு விட்டாங்க. நான் என்ன பண்ணேன், ஊருக்கு போயிட்டேன். ஒரு தடவை ஊருக்கு போயிட்டேன். இவன் அது மாதிரி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கிறேன். சுப்பிரமணிய பாலசுப்ரமணியன் ஒரு ஏட்டு அவனை அடித்து தூக்கி போட்டு அடித்து. அடுத்த நாள் நான் லீவிலிருந்து வந்தேன். வந்தோடனே சார் உங்கள் ஏட்டு இந்த மாதிரி சிப்பாய் மகன் அடிச்சு விட்டான்னு சொல்லி ஊரே கூடி எல்லோரும் வந்து ஸ்டேஷனுக்கு வந்துட்டாங்க. இருங்க ஏன் அடிக்க, ஏன் அவனை போய் அடித்த அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டார். அவன் மன்னிச்சுக்க, ஏட்டு தெரியாமல் அடிச்சிட்டாரு, அவனை விட்டுருங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேரக்டர் அவங்க காஃபிலாம் வாங்கி கொடுத்து சண்முகம்னு ஒருத்தர், டே ஐயாவே மன்னிப்பு கேட்டார் விடுறா, ஏட்டை விடுங்கடா அப்படின்னு போயிட்டானுங்க. போனதுக்கு பிற்பாடு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து நான் எங்கள் வீட்டுக்காரம்மா என் மகன் எல்லோரும் சினிமா பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ராத்திரி ஒம்பது மணி. இவன் ஸ்டேஷன் முன்னாடி நின்றுக்கிட்டு போலீஸ் பன்றிகள் ஒழிக, லஞ்சம் வாங்கி நாய்கள், இவன் பேசுகிறான், லஞ்சம் வாங்கி நாய்கள் ஒழிக அப்படின்னு சொல்லி பேசுகிறான். ஆமாம், நான் இப்படியே பின்னாடியே போனேன். பின்னாடி எதிர்த்த வீடு, நம்ம வீடு குவார்ட்டர்ஸு, எஸ்ஐ குவார்ட்டர்ஸு, எதுக்க ரோடு தான் கொடுக்க, எதுக்க ஸ்டேஷனு அப்படின்னு சொன்னேன். நான் பின்னாடியே போய் ஒரே அப்போ ஓங்கி கன்னத்தில் அரைக்க இடத்துக்குள்ள அடித்தேன். அடிச்சோன்னே அவன் என்ன பண்ண, வேட்டி தூக்கிட்டான். ஐயோன்னு வேட்டி தூக்குன ஒன்றுக்கு சோட சோட சோடன்னு அடிச்சிட்டான் எங்கள் வீட்டுக்காரம்மா. அப்போ என்னமோ நான் ஆச்சரியமா இப்படின்னு குனிஞ்சு பார்த்தா அப்படி அப்படி துப்பிட்டு போயிட்டான். நான் அவனை பிடிச்சி ஸ்டேஷனை வச்சு ஸ்டேஷனை வச்சு அந்த எதுக்கு காக்காயன்னு ஒருத்தன் ஹோட்டல் வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன். சாப்பாடு சாப்பிட்டேன் ஒன்றா ரூபா காசை கேட்டேன். காசு கேட்டேன் அருவாளில் வந்து என்னை வெட்ட வந்துட்டேன், உனக்கு என்னடா காசுன்னு சொல்லி வெட்ட வந்துட்டான் சார். நான் ஒரு ரிப்போர்ட் ஒன்று வாங்கி இவன் மேலே ஃபைவ் not six part two அப்படின்னு ஒரு section, non bailable section three nought செவனுக்கு மாதிரி கொலை முயற்சி மாதிரி ஒரு கேஸ் ஒன்று போட்டு ரிமாண்டுக்கு அனுப்பிச்சு விட்டேன். ஒருத்தர் ஒன்றும் ஊருக்காரங்கெல்லாம் பேசவே இல்லை, எதுவுமே பேசலை. போயிட்டு ஒரு நாலு மாதம் உள்ளே கிடந்தான், ஜாமீன்லேயே வரல. ஆமாம், ஜாமீன்லேயே வர யாரும் எடுக்கலை. அது பிற்பாடு ஒரு அஞ்சாறு மாதம் கழிச்சு அந்த ஊருக்கே வராமலே போயிட்டேன். அப்படியே ஊரை விட்டு ஓடி போயிட்டான். அந்த மாதிரி டாக்ட்ஃபுல்லாக கெட்டிக்காரத்தனமாக அவனை அடித்து ஒரு ஒரு அக்யூஸ்ட்டை வந்து அடித்து அவனோட மல்லு கட்டி அவனை போலீஸ் போய் எதிர்த்து அடிச்சு விட்டாங்கன்னு சொல்லி நம்ம மேலே ஒரு கேஸை கொடுத்து இதெல்லாம் பண்ணாமல் இப்படி ஒரு சாமர்த்தியமாக க ரவுடிகளை மடக்கியிருக்கேன். அப்படியெல்லாம் செஞ்சுருக்கேன்.